perumalmurugan சிறுகதைகள். எருக்கஞ்செடிகள். வாசிப்பது சந்தீப். வேலை முடிந்து எல்லோருடனும் வயல் வரப்பில் நடந்து கொண்டிருந்த போது ஒளி மங்கிய இருள் மாலை பொழுதில் அவன் மயங்கி விழுந்து செத்துப்போனான். அவர்கள் அவசர அவசரமாக தூக்கிச் சென்ற மருத்துவரும் அதை உறுதிப்படுத்தி அனுப்பினார். அவன் நடுத்தர வயதுடையவன். அவனுக்கென்று பெரிய குடும்பம் இருந்தது. எல்லோருமே உழைப்பாளிகள். மூன்று மகன்கள், இரண்டு மகள்கள். மகள்களுக்கு திருமணம் செய்து முடித்துவிட்டான். ஒரு மகனுக்கும் கூட போன மாதம்தான் திருமணம் நடந்தது. பெண்களுக்கு திருமணம் முடித்துவிட்ட பின் அவன் கடமையும் முடிந்த மாதிரிதான். இருந்தாலும் இன்னும் இரண்டு பையன்களின் திருமணத்தை பார்க்க கொடுத்து வைக்கவில்லையே என்பது ஆதங்கம். சிலர் மருமகள் வந்த தோஷம் ஆளை அடித்துவிட்டது என்றார்கள். எப்படியோ அவன் நல்ல சாவை அடைந்து விட்டான். ஒரு சில நிமிடங்கள் கத்திக் கதறிவிட்டு வெளியே வந்து எப்படி இப்படிச் செத்தான் என்று வியப்புடனும் பொறாமையுடனும் பேசிக் கொண்டிருந்தனர். அவன் மனைவி மட்டும் கால்கள் அறுந்துவிட்டவாய் மூலையில் கிடந்தாள். வீடடைத்து பந்தல் போடப்பட்டிருந்தது. எல்லா பக்கமும் வெளிச்சம். அழுகுரல் மட்டும் இல்லாமலிருந்தால் கல்யாண வீடென்று மயங்கிப் போய்விட வேண்டும். பிணத்தை அடுத்த நாள்தான் எடுக்கப் போகிறார்கள். அதனால் பக்கத்து வீடொன்றில் பந்தியும் நடந்து கொண்டிருந்தது. எல்லா சொந்தக்காரர்களுக்கும் ஆளனுப்பியாகிவிட்டது. பறைமேளம் உற்சாகமாய்க் கொட்டியது. விடிய விடிய பிணத்தை சுற்றி மாரடித்து அழுதிருந்தாலும் பெண்கள் ஓயவில்லை. மீண்டும் காலையில் ஒப்பாரி தொடங்கியது. நெற்றியில் அப்பிய நாணயத்துடனும் மூக்கிலடைத்த பஞ்சுடனும் பிணம் கிடந்தது. அதை வழி அனுப்புவதற்கான அலங்காரங்கள் தொடங்கின. பச்சை மட்டை பாடை மணம் கமழ்ந்தது. கடைசியாய் அவனை அதை வழியனுப்புவதற்கான அனைத்துச் சடங்குகளும் முடிந்தன. நெய்ப்பந்தம் பிடித்து பேரன் பேத்திகள் சொந்தம் அறுத்தனர். குடியிருப்பின் இறுதிவரை கூடி வந்து அழுது பெண்கள் நின்று கொண்டனர். கொள்ளி வைக்கும் கடைசி மகனின் வேலைதான் பாக்கி. ஆண்கள் எல்லோரும் இடுகாட்டுக்கு நடந்தனர். பாடையைத் தூக்கத் தோள் கொடுத்தவர்களுக்கு முன்னால் பறைமேளம் பிணத்தின் வருகையை அறிவித்துக் கொண்டு முன்னோடியது. இடுகாட்டுச் சாலையை அடைந்து அதன் வாயிலுக்குள் நுழையப் போகும் தருணத்தில் பாடையின் மேல் லேசாக அசைவு தெரிந்தது. அதுவரைக்கும் இருந்த கனம் திடீரென்று குறைந்து லேசாகியது. பாடையைச் சுமந்தவர்களுக்கு அது இயல்பான அசைவாகவே தோன்றியது. மூக்குப் பஞ்சுகள் உதிர்ந்தன. கட்டிலில் எழுந்து உட்கார்வதைப் போல சாவகாசமாக பிணம் எழுந்து உட்கார்ந்தது. கீழே தொங்கிய காலை பாடையை சுமப்பவர்கள் உணர்ந்த அதே நேரத்தில் பின்னால் வந்தவர்கள் சத்தமிட்டுக் கொண்டு நாலாபுறங்களிலும் சிதறியோடினர். பாடை தாறுமாறாக கீழே விழுந்தது.
பொரியும் பூக்களும் மேல் துண்டுகள் ஒன்றிரண்டும் சாலையில் சிதறிக் கிடந்தன. பாடையும் பிணமும் மட்டும் அருகருகே. வேறு நாதி இல்லை. அவன் பிணமானான். மீண்டும் பிணம் அவனாகிவிட்டது. வேறுபாடு ஒன்றுமில்லை. அவனுக்கு தன் நிலையைச் சட்டென்று உணர்ந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் ஏதோ பாடையில் இருக்கிறோம் என்பதை அறிந்து வேகமாக எழுந்து தூர நின்று கொண்டான். தான் நிற்பது இடுகாட்டின் வாயிலில் என்பதையும் பாடையில் தூக்கி வரப்பட்டிருக்கிறோம் என்பதையும் அவன் வெகு நேரம் கழித்தே புரிந்து கொண்டான். இத்தனை நேரம்தான் பிணமாக கிடந்திருக்கிறோம் என்ற நினைவு அருவெருப்பூட்டிற்று. அச்சம் படர்ந்து தலை கனத்தது. திரும்பவும் பிணமாகி விடுவோம் என்பதை உணர்ந்தான். உயிர் ஆசை மீறி தன்னை மீட்டுக் கொண்டான். எப்போதிலிருந்து தனக்கு இந்த நிலை? வேலை முடிந்து வரப்புகளில் யாரையோ கிண்டல் செய்து பேசிக் கொண்டு வந்தது நினைவிருந்தது. அதற்கப்புறம் என்னவாயிற்று? அது கழிந்து எவ்வளவு நேரமாயிருக்கும்? இல்லை, நாட்கள். எங்கே இருந்தோம் இவ்வளவு நேரம்? நினைவுகளைத் தோண்டினான். ஒன்றுமேயில்லை. வெறும் இருள். நிலவோ நட்சத்திரங்களோ இல்லை. சின்ன மின்மினிகள் கூட அற்ற இருள். தூக்கமா இது? கனவுகளற்ற ஒரு தூக்கம் உண்டா? சிறுபுரளல் கூட இல்லையே. நாய் குரை போசையை கேட்டோமா? எந்த ஒலியும் இல்லை. வெற்று இருளில் என்னவாக இருந்திருக்க முடியும்? பிணம். தான் பிணமாக கிடந்திருக்கிறோம் என்பதை அவனால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை. அப்படியானால் செத்துப் பிழைத்திருக்கிறோமா? உடல் உறுப்புகளை தொட்டுத் தொட்டுப் பார்த்தான். எதுவும் வித்தியாசமில்லை. பிணத்துக்கான அலங்காரங்கள் நிறைந்திருந்தன. எல்லாவற்றையும் அழித்தான். கிணற்றுக்குள் இறங்கி நாள் முழுக்க குளித்தால் அன்றி அவற்றை முழுக்கத் துடைத்தெறிய இயலாது. அவனால் சீராக மூச்சுவிட முடிந்தது. கை கால் இயக்கங்கள் இயல்பாக இருந்தன. பிணமல்ல பிணமல்ல என்பதை திரும்பத் திரும்ப மனசுக்குள் கூறிக்கொண்டான். இறைந்து கிடந்த பூக்களும் குலைந்து விழுந்திருந்த பாடையும் எதிரே மரங்களின் அடர்த்தியில் மெளனமாக நின்றிருந்த இடுகாடும்தான் பிணமாகவே இருப்பதாய்க் காட்டின. உடலோடு எழுந்துவிட்ட பேய் அந்த இடத்தை விட்டு வெகு விரைவாக நகர்ந்துவிட விரும்பினான். எந்தப் பக்கம் செல்வதென்றே புரியவில்லை. ஊரை நோக்கி, தன் வீட்டை நோக்கித்தான் போயாக வேண்டும். எல்லாவிதமான சடங்குகளையும் முடித்து வெளியேறிவிட்ட உடல்தானே இது? திரும்ப அங்கே இந்த உடலை அழைத்துக் கொள்ள விரும்புவார்களா? அதற்கு என்ன விதமான சடங்குகள்? அவர்களின் அழுகைகளை விரயமாக்கிவிட்டு அவனை எந்த முகம் கொண்டு வரவேற்க முடியும்? தனக்கென்று வேறு எந்த இடம் இருக்கிறது? ஏன் இல்லை?
பிணக்குழி இருக்கிறதே. அவன் உடலுக்காக வெட்டப்பட்டு அந்த குழியைக் காண ஆவல் கொண்டான். சுள்ளென்று வெயில் அடித்தது. இன்னும் உச்சி நேரமாகவில்லை. இடுகாட்டுக்குள் நுழைந்தான். மரங்கள் அனைத்தும் இறுகிக் கொண்டன. நிழல்கள் தரையைக் கவ்வியிருந்தன. அதனூடே நடந்தான். தான் இந்த வழியில் நடந்து செல்வதை நினைக்க அந்த நேரத்திலும் சிரிப்பு வந்தது. இடுகாட்டின் ஒரு மூலையில் கத்தாழை முட்களின் ஓரமாய் குழி வெட்டப்பட்டிருந்தது. அதன்மேல் வெயில் கோரமாய்க் காய்ந்தது. அவனுக்கு ஊரார் மேல் கோபம் வந்தது. அவனுக்கென்று வேம்பின் நிழல் பொதிந்த ஒரு குளிர்ச்சியான இடத்தைக் கூடவா அவர்களால் தேர்வு செய்ய முடியவில்லை? அதுவும் சரளையான இடம். உடலைக் குத்திக் கிழிக்கும் கற்கள். இந்த இடுகாட்டின் எந்த இடத்திலும் குளிர்ந்த செம்மண் இல்லையா என்ன? தனது உடம்பின் உயரத்திற்கு பொருந்தாத நீளத்தில் இருந்தது குழி. காலைக் கையை ஒடித்து வளைத்து உள்ளே திணித்திருப்பார்களே. என்ன குரூரமான செய்கை! பூமி கிடக்கிறது. லேசாக புரண்டு படுக்கும் அளவுக்கு விஸ்தாரமாக வெட்டியிருந்தால் என்ன? அவனுக்கு எல்லோர் மேலும் கோபமாயிருந்தது. இதற்கு முன் எத்தனையோ பேருக்கு குழி வெட்டும் இடங்களை இவன் தேர்வு செய்திருக்கிறான். அப்போது இதையெல்லாம் எண்ணி பார்த்திருக்கிறோமா என்கிற யோசனை எதுவும் அவனுக்கு வரவில்லை. எல்லோரையும் நிறுத்தி வைத்து நறுக்கென்று நாலு கேள்வி கேட்க வாய் துடித்தது. அவன் மயானத்தை விட்டு வெளியே வந்தான். தூரத்தில் ஊரே திரண்டு அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தது. யாருடைய முகத்திலும் மகிழ்ச்சியின் சிறுசாயலும் இல்லை. எல்லோரும் பிணம் எழுந்து நிற்பதைப் போலவே இருந்தனர். யமனின் கைப்பிடிக்குள் இருந்து திமிரிக் கொண்டு வந்து விட்டவனுக்கு இதுதான் வரவேற்பா? அழுகையின் வருத்தங்களின் பொய்மையை அள்ளி இறைப்பதற்கு ஏதுவாக அவனை யமன் திருப்பி அனுப்பியிருக்கிறானோ? அவனுக்கு பதினைந்து இருபதடி தூரத்திலேயே எல்லோரும் நின்றனர். அவனைப் பார்த்த சிலரின் கைகால்கள் நடுங்குவதையும் உணர முடிந்தது. பெண்களைத் தவிர ஊரின் ஒட்டுமொத்த ஆண்களும் அங்கே இருந்தார்கள். மகன்களைத் தேடினான் அவன். காணவில்லை. வராமலிருக்க வேண்டும். இல்லை, தலை குனிந்தபடி இருக்க வேண்டும். அவர்கள் எல்லோரும் அவசரமாக கூடிப் பேசி ஒரு முடிவோடு வந்திருப்பதை அவனால் ஊகித்துக் கொள்ள முடிந்தது. அவனோடு சிறு வயதிலிருந்து ஒன்றாக திரிந்து கொண்டிருந்த அவன் தோழன் பெயர் சொல்லிக் கூப்பிட்டான். கூப்பிட்டவன் குரலில் எந்த இளக்கமும் இல்லை. உள்ளார்ந்த சிறு சந்தோஷமும் தொனிக்கவில்லை. ஆனாலும் குரலைக் கேட்டதும் இவனுக்கு கண்ணீர் சுரந்தது. குரல் எழும்பாமல் ஏறிட்டான். செத்து சுடுகாடு வரைக்கும் வந்ததுக்கப்புறம் புழைச்சிக்கிட்டவன ஊருக்குள்ள சேர்த்த முடியாது. பொணத்துக்குனு செய்யற சாங்கியமெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் ஊருல நீ இருந்தா ஊருக்குக் கேடு. அவனுக்குச் சொல்ல ஒன்றுமேயில்லை. குரல் தழுதழுக்க அழுதான். தூ, உன்னோட கஷ்டம் புரியுது.
ஆனா என்ன செய்யறது? இதே மாதிரி ரெண்டு மூணு தலைமுறைக்கு முன்னால நம்மூர்ல ஒன்னு நடந்திருக்குது. அப்ப அந்த ஆள ஊருக்குள்ள விட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மழை மாறி இல்ல, ஊரே பஞ்சத்துல செத்திருக்குது. அவர ஊருக்கு வெளியே அனுப்புனதுக்கு பறந்தான் சரியாயிருக்குது. உனக்கு நாங்க எல்லாம் செஞ்சு தர்றோம். இங்கேயே ஒரு கொட்டாயி போடறோம். சாப்பாட்டுக்கு வேணுங்கிறத செஞ்சு தர்றோம். ஊர் எல்லைக்குள்ள வர வேண்டாம். அவனிடம் எந்த பதிலுமில்லை. வெறுமனே மண்டியிட்டுத் தொழுதான். ஊமையன் ஒலி போல குரல் உடைந்தது. அதனூடே சொன்னான். இப்ப நான் பொணமில்லேயு. அங்கு எழுந்த சப்தத்தில் அவன் சொற்கள் யாரையும் எட்டவில்லை. அவன் அனுமதிக்கும் யாரும் காத்திருக்கவில்லை. அவசரமாக ஒரு சிறு குடிசை போடும் பணி மும்முரமாக நடந்தது. அங்கே வேலை செய்யும்போது எழும் அரவம் எதுவுமில்லை. ஆனால் வேலை முடிந்து கொண்டிருந்தது. வேம்பின் அடியில் அவன் படுத்துக் கிடந்ததை தூரத்திலிருந்து கவனித்தவர்கள் மீண்டும் அவன் பிணமாகிவிட்டானோ என்று சந்தேகப்பட்டனர். அருகே வந்து பார்க்கும் தைரியம் யாருக்குமில்லை. அவன் நிலைகுத்திய கண்கள் வேம்பின் உச்சியில் நின்றன. அவன் காதுகள் அவன் மனைவியின் குரலை எதிர்நோக்கிக் காத்திருந்தன. அவரோடவே நானும் இருக்கறன் என்று எல்லோருக்கும் சவால் விடும் திரைப்பட நாயகியைப் போல அவள் வருவாள் என்ற எண்ணம் வெகுநேரம் நீடித்திருந்தது. முப்பத்தாறாயிரத்து முன்னூற்று இருபத்தாறு இந்த மூன்று நாட்களில் அவனுக்கு இடம் பழக்கமாகிவிட்டது. முதல் நாளைப் போல பசியோடு படுத்தே கிடக்கவில்லை. ஒரு வேளை சமையல் செய்யத் தொடங்கிவிட்டான். பகல் நேரத்தில் ஒன்றும் பிரச்சினை இல்லை. எல்லோரும் சொல்வது போல மயான அமைதி, நிசப்தம் என்றெல்லாம் எதுவுமில்லை என்பதை அவன் அறிந்து வியந்தான். அங்கே அருமையான மரங்கள் இருந்தன. பெரிய பெரிய வேம்புகள், வாதநாராயணமர்கள், கோணப்பொழியாமர்கள் என்று இடுகாட்டை குளுமையாக்க எத்தனையோ மரங்கள். அவன் அறிந்தவையும் அறியாதவையுமான மூலிகைச் செடிகள். பிணக்குழிகளில் மலர்ந்து நிற்கும் சாமந்தி, மல்லிகை பூ வாசனைகள். இவற்றினூடே அங்கே விதவிதமான பறவைகள் வசித்தன. எப்போதும் கத்திக் கொண்டிருக்கும் காக்கைகள் தவிர கிளி, புறா, மைனா, குருவிகள் என்று அளவற்ற பறவைகள். அவன் பார்த்திருந்தும் பெயர் தெரியாதவை எத்தனையோ. அணில்களும் ஓணான்களும் பாம்புகளும் வசித்தன. சிந்தனைக்கடையில் நிசப்தம் எங்கே ஒளிந்திருக்கிறது? அது ஒரு ராச்சியம். அங்கே பிணக்குழிகள் வெறும் பார்வையாளர்கள்தாம். எப்போதோ ஒருமுறை வரும் மனிதன் இதை அமைதிக்காடாக எப்படிச் சொல்ல முடிகிறது? பகலெல்லாம் இந்த பறவைகளையும் அவை நடத்தும் மயான ராச்சியத்தையும் கண்டு கொண்டிருப்பதே அவன் வேலை. அவனுக்கென்று ஊரார் போட்டிருந்த தொங்கல் கட்டிலை போட்டு ஏதாவது ஒரு வேம்பு நிழலில் படுத்தால் கண்கள் மட்டும் சுழலும். பார்ப்பதிலும் கேட்பதிலும் உள்ள சுகத்தை அவன் இவ்விதம் ஒருபோதும் அனுபவித்ததில்லை.
மசமசவென்று எந்நேரமும் வேலை செய்து கொண்டே இருப்பான். ஓய்ந்த வேளையில் தூக்கம். வேறொன்றையும் அவன் கவனித்தது கிடையாது. கூட்டாக வேட்டைக்குப் போகும்போது பறவைகளைக் கவனித்துப் பார்ப்பான். அதுவும் வேட்டை நோக்கத்தில். இப்போது அவனுக்கு வேறு பார்வை வந்திருந்தது. அவனைக் கட்டை போல நினைத்து மேலேறி விளையாடும் சிட்டுக்குருவிகளுக்கு ஆடாமல் அசையாமல் இடம் கொடுக்க முடிந்தது. அவற்றின் சந்தோஷத்தில் அவனும் திளைத்தான். அது போன்ற நேரங்களில் முதல் நாள் ஊரை விட்டு எங்காவது ஓடிப்போய் வேற்றூரில் பிழைத்துக் கொள்ளலாம் என்று தோன்றிய எண்ணத்தை நினைத்து வெட்கிப் போவான். அவன் பிறந்ததிலிருந்து வேற்றூர் போய் அறியாதவன். தேரும் திருநாளும் என்று கும்பலோடு ஓரிரு முறை போனதோடு சரி. அவன் தனியாக எந்த ஊரில் போய் என்ன செய்வான்? வெறுமனே படுத்துக் கொண்டிருந்ததால் ஏற்பட்ட சோம்பலைத் தவிர அவன் சந்தோஷமாக இருந்தான். இரவில்தான் பிரச்சினை எல்லாம். மாலை மங்கும் நேரத்திலேயே அவன் குடிசைக்குள் நுழைந்து கொள்வான். கதவுத் தட்டியை இழுத்துக்கட்டி உட்காரவும் படுக்கவும் என்று நேரம் போகும். பறவைகளின் கூடடையும் ஆரவாரம் அடங்க பட்டியாள் நேரமாகும். அதன்பின் துடிக்கும் இதயத்துடன் கொட்டக் கொட்ட விழித்துக் கிடப்பான். பிசாசுகளின் கொட்டம் ஆரம்பமாகும். பெரிய மரங்களில் குதித்துக் கொண்டு அவை ஊஞ்சலாடும் கிரீச் சத்தத்தில் தொடங்கும். புரிபடாத ஒலிகள் இடுகாடு முழுக்க எதிரொலிக்கும். ஒன்றை ஒன்று அடித்துக் கொண்டும் சண்டையிட்டுக் கொண்டும் அவை கத்துவதாக அவன் நினைத்துக் கொள்வான். பிசாசுகளிடம் அவனுக்கு பயமொன்றும் கிடையாது என்று பலமுறை வீரம் பேசியிருக்கிறான். இப்போது அப்படிச் சொல்ல முடியவில்லை. பயத்தில் எகிரும் இதயத்தை கையில் பிடித்துக் கொண்டு மூச்சுவிடும் சப்தம் கூட வெளிவராமல் படுத்துக் கிடப்பான். சிறு கடப்பாரை ஒன்றை கையில் வைத்துக் கொள்வான். பிசாசுகளுக்கு இரும்பு ஆகாது. மெல்ல மெல்ல அவற்றின் ஆரவாரம் அவன் குடிசையை நோக்கித் தாவும். குடிசையின் மீதிருந்து சறுக்கல் விளையாட்டை அவை குதூகலத்துடன் வெகுநேரம் விளையாடும். ஏதாவது சந்து பொந்துகளில் புகுந்து அவை உள்ளே வந்து விடுமோவென பயந்து கிடப்பான். குடிசையின் மீது கல்மாரி பொழிவது போல சத்தம் கேட்கும். கதவைத் தட்டி உதைக்கிற சத்தங்கள் வரும். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டே மூலையில் கிடப்பான். விளக்கு எப்போதோ அணைந்து போயிருக்கும். இரவு முழுவதும் அவனுக்கு பொட்டுத் தூக்கமிராது. எதற்காக பிழைத்தோம் என்று நொந்து கொள்வான். அவனுக்காக வெட்டிய குழியில் பெருங்கூட்டுச் சேவல் ஒன்று புதைக்கப்பட்டிருந்தது. இந்த மனித பிசாசுகளுக்கிடையே கோழி பிசாசும் இருக்குமோ? இதில் அவன் முன்னோரின் பிசாசுகளும் இருக்கலாம். அவை அவனை கருணையோடு நடத்தலாம். அவற்றின் பேச்சைக் கேட்ட தாலேயே மற்ற பிசாசுகள் அவனை எதுவும் செய்யாமல் விட்டு வைத்திருக்கலாம். ஆனால் அவனை அறியாமல் கண்ணீர் வழிந்து கொண்டேயிருக்கும். பெரிய குடும்பத்தில் பிறந்து பெரிய குடும்பத்தின் தலைவனாக வாழ்ந்த அவனுக்கு இன்று எதுவுமே இல்லை.
தூரத்தில் இருந்து இடுகாட்டிற்கும் வயல்காட்டிற்கும் இடையேயுள்ள வேலியின் அப்பால் நின்று முகத்தைக் கூட காட்ட வேண்டாம், ஒரு வார்த்தை எப்படி இருக்கிறாய் என்று கேட்க யாருக்கும் வாய் இல்லையே. அவன் தன் குடும்பத்திற்கு எவ்வளவோ பொறுப்பாகத்தானே இருந்தான். பிணமானவனை எதற்காகப் பிழைக்க வைத்தான் இந்த யமன்? தவறானவனை கொண்டு சென்று விட்ட பிழையை திருத்திக் கொள்ளவா? பிணமாக இருந்திருந்தாலாவது குழிக்குள் கவலையின்றி படுத்திருக்கலாம். இந்த பிசாசுகளுடன் கூடி விளையாடிக் குதிக்கலாம். இரண்டுங்கெட்டான் நிலை. இரவில் வெகுநேரம் அவனுக்கு இப்படியான யோசனைகளிலேயே கழியும். விடியலில் பிசாசுகள் அடங்கிய பின் தூக்கம் மெல்ல ஆட்கொள்ளும். பொழுது கிளம்பி ரொம்ப நேரம் கழிந்த பிறகே வெளிவருவான். அப்போது பறவைகள் வெளிக்கிளம்பிப் போயிருக்கும். புதிய பறவைகள் வந்திருக்கும். மேற்கு மூலையில் இருந்த கிணற்றில் நீர் இறைப்பான். பிணக்குழியில் வைக்கும் குடம் நிரப்ப அந்த கிணற்றில் நீர் எடுப்பதைத் தவிர வேறு எதற்கும் பயன்படுத்தியதில்லை. குடிக்க கரும்புச்சாறு போல அத்தனை இனிப்பாக இருந்தது நீர். இது பிசாசுகள் குடிப்பதற்கானது. என்றாலும் கடவுள் எவ்வளவு சுவையை இதில் நிறைத்துள்ளான் என்று வியப்பான். பிசாசுகள் இரவு முழுக்க அடித்த கொட்டத்தின் சுவடுகள் ஏதும் அங்கு மிஞ்சியிருப்பதில்லை. அது அவன் பயத்தை ஓரளவு விரட்டியது. தன் குடிசையைச் சுற்றி வளர்ந்திருந்த புல் பூண்டுகளை ஒரு பகலில் சுத்தம் செய்யத் தொடங்கினான். அது அவனுக்கு இடைவிடாத வேலையை வழங்கியது. இடுகாட்டிற்குள்ளிருந்து மலர்ச் செடிகளையும் காய்கறிக் கொடிகளையும் பிடுங்கி வந்து நட்டான். குளிர்ந்த மரக்கன்றுகளையும் நட்டான். குடிசை ஒரு தோட்டத்தின் நடுவிலிருப்பதாக அமைந்தது. அரைப்பகல் தோட்ட வேலையை கவனிப்பான். மதியத்திற்கு மேல் கிணற்றிலிருந்து நீர் இறைத்துக் கொண்டு வந்து செடிகளுக்கு ஊற்றுவான். மெல்ல மெல்ல அவன் பழைய அவனாகிக் கொண்டிருந்தான். பகல் முழுக்க பறவைகளை கவனிக்கக்கூட அவனுக்கு நேரமில்லை. அவன் தோட்டம் அத்தனை அற்புதமாக வளர்ந்து கொண்டிருந்தது. அங்கே பல வண்ணப் பூக்களை அவன் பயிரிட்டான். அவை பிசாசுகள் தலையில் சூடிக்கொள்ள உதவின. காய்கறிகள் அவனுக்கும் பயன்பட்டன. மரங்கள் தளிர்விட்டிருந்தன. அந்த இடுகாட்டின் ஓரத்தில் அவ்விதமான ஒரு தோட்டம் யாருக்கும் கனவில் கூட வந்திருக்காது. இடையே வேறொரு பிணம் இடுகாட்டுக்கு வந்தது. அப்போது அங்கு குழுமி வந்த ஊரார் எவரையும் அவன் காண விரும்பாமல் குடிசைக்குள்ளேயே அடைந்து கொண்டான். தோட்டத்தைக் கண்டு வியந்து அவர்கள் அவனை பாராட்டிய பேச்சுகள் காதில் விழுந்தன. ஆனால் அவனை பார்க்க விரும்பி யாரும் தேடவுமில்லை, கூப்பிட்டுப் பார்க்கவும் இல்லை. அன்றைக்கு முழுக்க வெதும்பிக் கிடந்தான். இரவில் கதவைத் தட்டும் பிசாசுகளின் மேல் அவனுக்கு அன்பு கூடியிருந்தது.
முன்போலவே இருள் பரவும் முன் கதவை மூடிக்கொள்வான். பிசாசுகளின் கூச்சலைக் கேட்டும் கேட்காமலும் தூங்கிப் போவான். வேலை செய்த அலுப்பு உடலில் கூடியிருக்கும். பிசாசுகளின் ஆரவாரம் பழகியும் போய்விட்டது. அவன் தன்னை மீட்டமைத்துக் கொள்ளத் தோட்டம் உதவியது. அதன் ஒவ்வொரு செடியையும் அவன் நேசித்தான். தோட்டத்தின் பரப்பு விரிய விரிய அவனால் நீர் இறைத்து ஊற்ற முடியவில்லை. புயல் போல வேலை செய்தாலும் எல்லா செடிகளுக்கும் ஒரே நாளில் நீர் பாய்ச்ச இயலவில்லை. ஏற்ற பரியும் மாடுகளும் இருந்தால் எல்லாவற்றிற்கும் நீர் பாய்ச்சிவிடலாம் என்று எண்ணினான். இரவெல்லாம் எல்லா செடிகளுக்கும் குளிரக் குளிர நீர் பாய்ச்சுவது போல கனவு கண்டான். காலையில் அவன் விழித்துப் பார்த்தபோது தோட்டம் முழுக்க நீர் பாய்ந்து குளிர்ந்து கிடந்தது மண். தோட்டத்தின் எல்லா மூலைகளுக்கும் ஓடி ஓடிப் பார்த்தான். அவன் மாதம் முழுக்க இறைத்தாலும் இத்தனை நீரை இறைக்க முடியாது. ஒரு செடியின் இலைகளில் கூட வாட்டத்தைக் காண முடியவில்லை. இது பிசாசுகளின் வேலை. அவன் அவற்றிற்கு பெரிதும் நன்றி சொன்னான். அன்றைக்கெல்லாம் அவன் மகிழ்ச்சியில் திளைத்தான். இரவில் தூக்கமே வரவில்லை. வழக்கம்போல் பிசாசுகள் கூடிக் குதித்தன, விளையாடின. அதன்பின் கூச்சலிட்டுக் கொண்டு நீர் இறைத்து பாய்ச்சுவதை அவனால் உணர முடிந்தது. அங்கே வேலை நடக்கையில் சோம்பித் தூங்க அவன் தின்னிப் பண்டாரம் இல்லையே. தட்டியைத் தள்ளி எறிந்துவிட்டு வெளியே வந்தான். எங்கும் வெளிச்சக் காடாய்த் தெரிந்தது. சதங்கை, ஜனவரி முதல் மார்ச் வரை இரண்டாயிரம். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.